தங்கள் பகுதியை தூய்மையாக வைத்துக் கொள்ளும் தூய்மை பணியாளர்களை கெளரவிக்கும் வகையில் 40 தூய்மைப் பணியாளருக்கு புடவை இனிப்பு வழங்கிய வாடகை கார் ஓட்டுநர்களின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் விமல்ராஜ், கார்த்திக் இருவரும் வாடகைக்கு கார் ஓட்டும் தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தஞ்சாவூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் தினமும் தூய்மையாக வைத்துக் கொள்ளும் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களின் சேவையைக் கண்டு அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் 40 பேருக்கு புடவை மற்றும் இனிப்புகள் வழங்கி இன்று அவர்களை கௌரவித்தனர்.
சார், அவங்க நம்பி அவங்க பிள்ளைங்க போவாங்க.
நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் சொல்லி அவங்கள வந்து இதுக்கு இவ்வளவு பேர் தான் நீங்க வர்றீங்கல்ல, அப்ப இதை சொல்லணும்ல, ஸ்கூலுக்கு அனுப்புன்னு சொல்லணுமா இல்லையா?
எவ்வளோ சார், நாங்களும் சொல்லி பார்த்தோம்.
பட்டா வாங்கிக்கலாமா? நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். சார்ட்ட பேசிட்டோம்.
இல்ல சார், எங்க ஆளுங்களுக்கு அப்படி
அவங்க தாய் தகப்பன் தான் சார்
நீங்க
சொல்லணும்.
சொல்லணும்.
நான் என்ன சொல்றேன், நீங்க பிள்ளைங்களை நான் அவங்களுக்கு படிப்பு கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா,
அவங்களுக்கு உங்களை மாதிரியே இருக்க முடியுமா?
நம்ம தான் படிக்காம போயிட்டோம், நம்ம பிள்ளைங்காச படிக்கணும்.
கஷ்டப்படணுமா? எவ்வளவு கஷ்டப்படுறீங்க நீங்க ஒவ்வொரு இதுக்கும், ஒவ்வொரு இது வாங்குறதுக்கும் போறதுக்கும் நீங்க வியாபாரம் பண்ணி சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
ஒரு பஸ் நம்பர் படிக்க முடியல, ஊர் பேர் படிக்க முடியல, நம்ம தான் படிக்காம
அப்புறம்
ஒரு எட்டாவது ஒரு
போயிட்டோம்.
பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க, தயவு செய்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க.
அஞ்சாவது ஆறாவது வரைக்கும் படிச்சிருந்தாலும் அந்த ஒரு எழுத்தை படிக்கிறதுக்கு
அவங்க யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, புக் கொடுக்குறாங்க, நோட்டு எல்லாமே கொடுக்குறாங்க.
எல்லாமே கொடுக்குறாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய மட்டும் நீங்க அனுப்புனா போதும். தயவு செய்து அடுத்த முறை வரும்போது எல்லா பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்.
சரி சார், சரி சார்,
நான் இந்த இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு என்ன
நான் வந்து இப்ப எல்லா பேரும் சொல்லிடுறேன் சார்.
சரி சார்.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப எல்லா பேரும் சொல்றேன்.
சொல்லிடுங்க.
அடுத்த வாட்டி நீங்க வரும்போது பாருங்க, எல்லா பிள்ளைங்களும் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல இருப்பாங்க.
சரி, அதுதான்
வரேன் சார்.
லைட்டா போடும்.
சொல்றேன்.
சொல்லுங்க.
நம்ம எல்லா பேரும்
அடுத்த முறை வந்து எல்லா பள்ளிகளும் அங்க இருக்கணும், பள்ளிக்கூடத்துல இருக்கணும்.
ஆமா, பள்ளிக்கூடத்துல இருக்கிற மாதிரி. சரி
நான் வந்து அடுத்த முறை இன்ஸ்பெக்ஷன் வருவேன்.
சரி வாங்க.
வந்து எல்லா பிள்ளைங்களும் அங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்
அங்க எல்லா
சரி சார்.
சொல்லிட்டேன்.
பிள்ளைங்களையும் பள்ளிக்கூடத்துல அனுப்பி விட சொல்றேன்.
சொன்னாங்க.
பள்ளிக்கூடம் இருக்காங்க.
புது புது பேருந்து கார்டு வந்திருக்கு.
புது சில பேருக்கு எழுதி போட்டது ஒன்றும் வரல.
பழைய கார்டு தான் 75 இருக்கும். இப்போ புதுசா ஒரு கார்டு வந்து ஒரு 20 25 கார்டு வந்திருக்கு.
சரி.
நமக்கும்
அது வந்திருக்கு.
ஏன் சொல்ல tamil.